Yeah, what the music? What the music?
Hello மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல்ல இருந்து ஒரு சூப்பரான ரெசார்ட்டுக்கு தான் வந்து போகிறோம். அந்த ரெசார்ட் எங்கே இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுமை ரெஸ்டாரண்ட், அதாவது பசுமை ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்து வந்திருக்கோம். முன்னாடி ஆம்பியன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நைட் டைம் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது ஃபேமிலியோடு போனீங்கன்னா தான் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு வர முடியும். வேறு லெவல் ஒரு ஆம்பியன்ஸு, கிராமத்து உணவகம் மாதிரியே இருக்கும் பார்க்குறக்கு. அப்படியே க்ரீன் கலரில் அந்த தரப்புல், அப்புறம் லைட் செட்டிங்ஸு எல்லாமே வேறு லெவல் வித்து டிவி ஸ்க்ரீனோட உட்காந்து சாப்பிட்லாம். அதாவது இதாக வந்து நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணாலுமே உடனுக்குடனே டக்கு டக்குன்னு கொண்டு வருவாங்க. வேறு லெவலில் இருக்கும். என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். மெனு கார்டை பார்த்ததுமே ஒரு செகண்ட் எனக்கு தலையை சுற்றிருச்சு, அந்தளவுக்கு ஐட்டம்ஸ் இருந்தது. ஆஸ் யூஷுவல் எல்லா ஹோட்டலில் இருக்க மாதிரி தான் எல்லா மெனுவுமே வந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உடனே வந்து டக்கு டக்குன்னு எல்லாமே கொண்டு வந்துடுவாங்க. நீங்கள் நீட்டாக திருப்தியாக சாப்பிட்டு வரலாம். அது ஃபேமிலியோடு போனீங்கன்னா தான் வந்து நீட்டாக எல்லாமே சாப்பிடலாம். சிங்கிளாக போனீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் சாப்பிட்றது. ஆல் ஐட்டம்ஸுமே வந்து ஹைஜீனிக்காக நல்லா வந்து நீட்டாக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, family birthday party, anniversary, wedding anniversary அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அங்கேயே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பரோட்டா வந்து வந்தாச்சு. இதை பார்த்தீங்க அப்படின்னா
Let us discuss the problems faced by the youth of the nation.
வேற மாதிரி இருக்கும். பரோட்டா வித் சால்னானாவே வேற லெவல் தான். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நான்வெஜ் ஐட்டம்ஸும் வந்து ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சாலட் இருந்துச்சு. சாலட்டில் வந்து வெஜ்ஜு சாலட் தான் வந்து வச்சுருந்தாங்க. அதாவது சாலட், அதாவது ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணி இது பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரியாணி, அப்புறம் கிரேவி ஐட்டம்ஸ் வந்து ஏகப்பட்டது இருந்தது. பிரியாணி பார்த்தீங்க அப்படின்னா வெஜ் அதாவது நான்வெஜ்ஜில் வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து காளான் கிரேவி, காடை கிரேவி, அதுக்கப்புறம் காளான் கிரேவி, அப்புறம் செட்டிநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கிரேவிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மெனு கொடுத்தீங்கன்னாவே போதும், டக்கு டக்குன்னு உங்கள் டேபிள் கொண்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரானு அப்படியே முந்திரியை வந்து அப்படியே மலைச்சாரல் மாதிரி அள்ளி தூவி வச்சுருந்தாங்க. வேறு லெவலில் அப்படியே வந்து தூவி பார்க்கும்போது அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு இது எல்லாமே வந்து அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ் ஐட்டம்ஸு, பள்ளிப்பாளைய சிக்கன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன மதுரை மட்டன் சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான ஒரு இது. அதுக்கப்புறம் இந்த ஹோட்டலோட ஒரு பெரிய இது ட்விஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்க அப்படின்னா காடை கிரேவி, அதாவது இது வந்து காடை கிரேவியில் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கேசியோ சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இது வந்து கேசியோ கேசியூ சிக்கன் சொல்லிட்டு. நீங்கள் ஒன்ஸ் இதை விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குன்னா நாமக்கல்ல வேர் ஹவுஸ், அதாவது கவர்மெண்ட்டோட வேர் ஹவுஸ்க்கு ஆப்போசிட் ரோட்டில் போனீங்கன்னா இது இந்த பசுமை ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறது இருக்கும். கண்டிப்பாக போய் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மட்டன் சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிபாளையம் சுக்கா கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து மதுரை மட்டன் சுக்கா. இது வந்து நெத்திலி மீன் ஃப்ரை, அதாவது நெத்திலி ஃபிஷ் ஃப்ரை அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் டெக்கரேட் பண்ணி கொண்டு வந்து இது பண்ணியிருந்தாங்க, டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. டிஸ்பிளே பண்ணதும் இல்லாமல் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா டேபிளுக்கே வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஃபேமிலியோட பர்த்டே பார்ட்டி, ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான இடம் அப்படின்னா நம்ம நாமக்கல்ல பசுமை ரெஸ்டாரண்ட் வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். ப்ரான், இது ஒரு பெரிய ப்ரான் அப்படிங்கிறதுலே வந்து ஒரு பெரிய இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டு. அதாவது நம்ம பசுமை ரெஸ்டாரண்ட்டோட ப்ரான் இதான் வந்து இங்கே இருக்க ட்விஸ்ட்டு. நிறைய பசுமையோட வெரைட்டிஸ் வந்து நிறைய இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட இது ரிவ்யூஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் விசிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய், டேக் கேர்.